என்ன ஆணவம் இருக்க உனக்கு? அடிபாட்டி சிரிக்கைய வெட்டி எறிகிறேன். அடிபாட்டி சிரிக்கைய வெட்டி எறிகிறேன். மம்மது வந்து நீ எதிர்த்து பேசுறாய். மம்மது வந்து நீ எதிர்த்து பேசுறாய். அடிபாட்டி சிரிக்கைய வெட்டி எறிகிறேன். இப்போத உந்தனை கொடி.
நாராயணா, கோவிந்தா, நாராயணா, பாரும் பெண் பாவம் பொல்லாது செய்யாத இது பணிவுடன் வேண்டுகின்றேன், நான் பணிவுடன் வேண்டுகின்றேன். ஐயா, பாரும் பெண் பாவம் பொல்லாது செய்யாத ஐயா தீது பணிவுடன் வேண்டுகின்றேன், நான் பணிவுடன் வேண்டுகின்றேன். ஆணவத்தாலே அழிந்து விடாதே, ஆணவத்தாலே அழிந்து விடாதே, அக்கிரம நிலைக்காதே, அக்கிரமம் நிலைக்காதே. கோவிந்தா, ஆணவத்தாலே அழிந்து விடாதே, ஆணவத்தாலே அழிந்து விடாதே, அக்கிரம நிலைக்காதே, அக்கிரம நிலைக்காதே. அமைதியை தேடி வாழ்ந்திடும் என்னை, அமைதியை தேடி வாழ்ந்திடும் என்னை அழித்திட நிலைக்காதே, அழித்திட நிலைக்காதே. பாவியை என்ன தோடாதே, பாவங்கள் செய்யாது. பாவியை என்ன தோடாதே, பாவங்கள் செய்யாதே, பணிவுடன் வேண்டுகின்றேன், நான் பணிவுடன் வேண்டுகின்றேன். பாரும் பெண் பாவம் பொல்லாது செய்யாத தீது பணிவுடன் வேண்டுகின்றேன் நான். கோவிந்தா.
கோவிந்தா கண்ணா கமலக்கண்ணா நாராயணா கோவிந்தா ஹரி கமலக்கண்ணா. அடா பாவி, நான் என்ன தவறு செய்து விட்டேன்? நான் என்னடா தவறு செய்தேன்? எதற்காக என் சிகைப்பிடித்து இழுத்து வந்து என்னை சித்திரவதை செய்கின்றாயே? எதற்காக என்னை சித்திரவதை செய்ய வேண்டும்? சொல்.
தேவடியா முண்ட என்னை பார்த்து சிரித்தாய ஏளனமாக. சிவனுடைய ஜடாபரத்திலே இருக்கக்கூடிய தேவடியா முண்ட கங்கை
கோவிந்தா நாராயணா
சிரிச்ச.
பெருமானே நாராயணா கோபாலா.
மொன்னு புடுவோம் மொன்னு. எதுக்கு சிரிச்ச, ஏன் சிரிச்ச, சிரித்த காரணத்தை சொல்லு.
ஐயோ, உன்னை பார்த்து நான் எதற்காக சிரிக்க வேண்டும் அப்பா? உன்னை பார்த்து எதற்காக நான் சிரிக்க போகின்றேன்? இல்லை, என் சுவாமி பார்த்து அவரை கேட்டு வரம் கேட்டாய், கோரி வரம் கேட்டாயே, அவர் தடையின்றி வரத்தை கொடுத்து விட்டார். இல்லை என்று சொல்லாமல் வரத்தை கொடுத்தாரே, அதோடு அவரை விட்டிருக்கணும். நீ என்ன கேட்டா கேள்வி? அவரை கேட்காத கேள்வி எல்லாம் கேட்டார், தகாத வார்த்தை பேசிவிட்டாய்.
ஏய் ஏய்
என் சுவாமி அதற்கு நீ கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்தார். சுவாமி, தங்களுக்கு இது தேவையா? இது உனக்கு தேவையா என்று அவரை பார்த்துதான் கை தட்டி சிரித்தேன்.
கை தட்டி கை தட்டி கை தட்டி கை தட்டி. அதோ பொம்பளை போட்ட சிறைக்கு நின்ன இடத்திலே சிறுநீர் கழுப்பவன் உக்காந்தா முயங்கால புடிச்சு ஏந்திருக்கிற கைத கை கொட்டி நகைத்து சிரிக்கிறாள் என்றால் என்ன ஆணவம் இருக்கும்.
ஹரிஹரி கண்ணா,
வரம் கொடுத்தவன் அவன், வரம் வாங்கியவன் ஜெயமகாசுரன். ஜடாபரத்தில் இருந்த தேவடியா நீ கம்மு தானே இருக்கணும். ஏண்டி தேவடியா?
ஹரிஹரி நாராயணா கண்ணா கண்ணா கமலக்கண்ணா
ஏய் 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 மொன்னு போடுவோம் மொன்னு. திருட்டு தேவடியா முண்டை.
நாராயணா,
ஏன் எதுக்கு அவனை
என்னை பார்த்தா தெவிலியா தெவிலியா என்று பலமுறை கேட்கின்றாயே.
ஏங்க அவர் போயிட்டு வாங்க. உள்ள போய் பெரிய அமங்கலம் பண்ணிக்கிறார் பாரு. என்ன பாரு உள்ள?
பாவி,
யார் பாவிய? நானா உனக்கு பாவிய?
அட பாவி, கோவிந்தா நாராயணா,
நானா பாவிய? ஏய் தேவடியா முண்டை, சிரித்தது தவறா தவறு இல்லையா?
அவர் கிடையாது.
தவறு இல்லையா?
உன்னை பார்த்து நான்
அது அடக்கடி அடக்கை,
கோவிந்தா நாராயணா.
அது அடக்கடி அடக்கை.
உன் ஆணுவ வார்த்தையை இப்போது மடக்கு. உன் ஆணுவ வார்த்தையை இப்போது மடக்கு. அடக்கு நீ அடக்கு வார்த்தையை அடக்கு. வார்த்தையை அடக்கு.
இதயம் இருப்பதை அறிந்து நல்ல இருக்கும் என்பதை உணர்ந்து ஹரிஹரி இதயம் இருப்பதை அறிந்து நல்ல இருக்கும் என்பதை உணர்ந்து மிருக செயல் அதை மறந்து, மிருக செயல் அதை மறந்து நல்ல மனிதனாகவே திருந்தி, நல்ல மனிதனாகவே திருந்தி. அழுதிட என் குரல் கேட்டு உன் அன்பு கரங்களை மாற்றி. ஹரிஹரி
ராகே
அழுதிட என் குரல் கேட்டு உன் அன்பு கரங்களை மாற்றி கலங்கிட எந்தனை தேற்றி,
ஏய்
கலங்கிட எந்தனை தேற்றி என் கண்ணீர் கோலத்தை மாற்றி, என் கண்ணீர் கோலத்தை மாற்றி நெஞ்சம் இறங்கிடும் ஐயா அருள் தங்கம் என் ஐயா, பிஞ்சி முகம் பாரும் ஐயா, இந்த பெண்ணை காரும் ஐயா.
யாரு?
கோவிந்தா நாராயண பாவி, நீ இப்போது சித்திரவதை செய்கின்றாயே, நீ நல்லா இருப்பியா? நீ நாசமா போவாயா? நீ என்ன கதைக்கு போவாயோ? ஐயோ, நான் ஒரு பாவமே செய்யலடா, என்னை எதற்காகடா கொண்டு வந்து சித்திரவதை செய்கின்றாயே?
நான் நாசமா போனமா?
ஆமா
நாசக்காரி நீ, மோசக்காரி நீ, நயவஞ்சகி நீ, சதிக்காரி நீ, எப்படியா நீ?
பாவி நாராயணா அண்ணா,
ஏய் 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 ஏய், இப்படி கம்முன்னு நில்லு.
உன் தங்கை படும் துயரத்தை பாரு அண்ணா. அண்ணா, என்னை ஓடி வந்து காப்பாற்ற கூடாதா?
யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது. ஏய் கம்முனுங்க நில்லு, நில்லிங்க. தேவடியா நில்லுன்னா அங்கே நான் யாரை பார்த்து கேட்குறேன்?
ஐயோ, என்னை பார்த்து தெவடியா தெவடியான்னு பலமுறை சொல்கின்றாயே, உன் நாக்கு அழுகி போயிடும்டா, அழுகி போயிடும்.
நான் மொன்னு போடுவோம் மொன்னு. இந்த தேவடியா முண்ட ஆகாய கங்கையாக இருந்தவள் தன்னுடைய கணவன் சாபத்தால் பூலோகத்தை ஓடி வந்தாள். பூலோகத்தை ஓடி வருகின்ற நேரத்திலே நதிக்கரையின் ஓரமாக சென்றாள். செல்லும் நேரத்திலே சந்தன மகாராஜன் பார்த்தான். அவனுக்கு திருமணம் நடந்து நீண்ட நாளாக குழந்தை இல்லாமல் மயிலச் செல்வம் இல்லாமல் மன வருத்தத்தோடு இருந்தான். இருக்கின்ற நேரத்திலே இவளை பார்த்ததுமே ஆசை பிறந்து விட்டது. பெண்ணே, உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினான். இந்த தேவடியார் எதுவுமே சொன்னா, என்னை திருமணம் செய்ய வேண்டுமானால் நான் எதை கேட்டாலும் தட்டி கழிக்க கூடாது. அங்கே நான் பாரத பாரதத்தை தான் சொல்லிக்கிறேன்.
நீ தானடா சொல்ற, நான் அதை கேட்ட.
நீ தான் சொல்ற. ஒரு மரியாதைக்குதா சொல்லு சொல்ற.
நாராயணா, உனக்கு என்னடா நான் மரியாதை கொடுப்பது? எனக்கு நீ மரியாதை கொடுத்தா உனக்கு நான் மரியாதை கொடுப்பேன், உனக்கு மரியாதையே கிடையாது.
ஏய், அதுக்கு என்ன மீன்
ஹரிஹரி ஐயோ
செத்து போடுவாரு ஒரே நாள்ல. வா அப்படி. சாந்தன மகாராஜன் பார்த்தான். பார்க்கும் நேரத்திலே நீ எதை கூறினாலும் நான் தட்டி கேட்கவில்லை. நீ என்னை மணந்து இந்த நாட்டை ஆள்வதற்கு மயில செல்வத்தை கொடுத்தால் போதும் என்று கூறினான். கூறிய நேரத்திலே இருவருக்கும் திருமணம் நடந்தது. குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததுமே 7 குழந்தைய பெத்த குழந்தைய எந்த தாய்மார்னா நதியில் தூக்கி போடுவாங்களா? 1 இல்லை 2 இல்லை, 7 குழந்தையை கொன்ற கொடுங்கோலி இவ.
நாராயணா
ஒரே சொரு சொறி விடுவேன், வாயை திறக்காத. 7 குழந்தையை சாகடிச்ச சதிக்காரி இவ.
கோவிந்தா
8வது குழந்தை பிறந்தது. பிறந்த நேரத்திலே இவ மூச்சாக இருக்க நேரத்திலே சந்தன மகாராஜன் பார்த்தான். அந்த குழந்தையை அரண்மனையிலே எடுத்து போய் வைத்து விட்டான். வைத்துவிட்ட நேரத்திலே, சுவாமி எனக்கு குழந்தை பிறந்ததே, அந்த குழந்தை எங்கே என்று இவள் கேட்க அவன் என்ன உரைத்தான்? பெண்ணே, இந்த குழந்தையும் நதியிலே வீசி எரிந்து விடுவாயோ என்னவென்று இந்த குழந்தை நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக அரண்மனையிலே வைத்திருக்கிறேன் என்று கூறினான். கூறிய நேரத்திலே இந்த தேவடிய நேரத்திலே சொன்னா, எப்போது நீ என்னை தட்டி கேட்டாயோ நான் உன்னோடு வாய மாட்டேன்டா.
நாராயணா
இந்த மாரி யாரா சொல்றோம் இருக்கிறாங்களா உலகத்துல பொம்பளைங்க? இதுக்கெல்லாம் இப்ப தட்டி கேட்டா கொஞ்சம் எதிர்த்து பேசுறதுக்கு காரணமே உலகத்துல வந்து இவ தான், இவ தான்.
நாராயணா
பேசுறேன். ஏய், வாயை திறந்து சொறி விடும் ஒரே சொருவு.
பெருமானே, ஐயோ
அப்படி இருக்க நேரத்திலே உன்னை விடை போவதில்லை, உன்னை பாதாள சிறையிலே அடைக்க.
ஐயோ வேணடா பாவி, வேணடா வேணடா, ஐயோ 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 நாராயணா கோவிந்தா ஹரி ஹரி.
வாணிக்கலை வாணி அம்மா, தேவிக்கலை வாணி அம்மா, சக்தி உள்ள வாணி அம்மா,
எங்க கலைவாணி
வாணி கலைவாணி அம்மா, தேவி கலைவாணி, சக்தி உள்ள வாணி அம்மா, எங்க கலைவாணி. தேவி கலைவாணி அம்மா கலைவாணி, தேவி கலைவாணி கலைவாணி. வணக்கம் சர்வலோக ரட்சகன். இந்த பாமர மக்கள் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். ஈ முதல் யானைக்கடை வரை உள்ள 84 லட்ச ஜீவராசியம் படைக்கும் தொழிலை செய்து வருகிறேன். என் பெயர்தான் பிரம்மதேவன். பிரம்மதேவன், பிரம்மதேவன் என்று அழைப்பார்கள். இந்த சத்தியலோகத்தை பரிபாலம் செய்து வருகிறேன். இப்பொழுது எங்கு செல்ல வேண்டும்? கைலாயம் செல்ல வேண்டும். மாமாவை பார்க்க வேண்டும், மாமியும் பார்க்க வேண்டும். இப்பொழுதே புறப்படுகிறேன் கைலாயம். கைலாயம் வந்துவிட்டோ. இப்பொழுதே மாமாவை பார்க்க வேண்டும், மாமியும் பார்க்க வேண்டும். மாமா, மாமி, மாமா, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. கைலாயம் வந்தோம், மாமாவை பார்க்க வேண்டும், மாமியை பார்க்க வேண்டும் என்று பார்த்தால் மாமாவும் காணவில்லை, மாமியும் காணவில்லை. இப்போதே சிம்மாசனம் காலியாக இருக்கிறது, உடம்பெல்லாம் அரிசியாக இருக்கிறது. சற்று நேரம் உறங்கிவிட்டு அதன் பிறகு செல்கிறேன்.
என் சுவாமியோ பாமர மக்கள் பஞ்சத்தை தீர்த்துவிட்டு பஞ்சமுக சேவையோடு காட்சி அளித்திருக்கின்றேன் பார்வதா என்று உரைத்து விட்டு சென்றார். என் கணவர் வந்து விட்டாரா? சுவாமி, சுவாமி, சுவாமி! அடடா, என்ன இது காட்சி, என்ன இது காட்சி! இப்பேற்பட்ட காட்சியை நான் பார்த்தது கிடையாது. இந்த பரமனுக்கு பஞ்சமுகமா? இந்த பஞ்சமுகம் எதற்காக? இந்த பாமர மக்கள் பஞ்சத்தை தீர்ப்பதற்கு காரணத்தினால் இந்த பஞ்சமுக ரூபத்தோடு அழகாக காட்சி கொண்டிருக்கின்றார். நமது வேலை என்ன? நம் பதிக்கு பதிபூஜை செய்வது தானே. சரி, இப்பொழுது நித்திரையில் இருக்கின்றார். இவருடைய நித்திரையை கலைக்காத பாதபூஜை செய்ய வேண்டும். ஆண்டவா, நான் மறையாவினும் பூமகள் மீதினில் நான் முகன் ஈன்ற தவமோ. நான் மறையாவினும் பூமகள் மீதினில் தாமரை மீதினில் நான் முகன் ஈன்றதவமோ. நான் மறையும் என்ன பூ மகளும் என்ன தா மறையின் மீது நான் முகன் ஈன்றதவமோ. நான் மறையும் என்ன பூ மகளும் என்ன தா மறையின் மீது நான் முகன் ஈன்றதவமோ. தவமோ தவமோ. நான் மறையாவினும் பூமகள் மீதினில் நான் முகன் ஈன்ற தவமோ. நான் மறையாவினும் பூமகள் மீதினில் தான் முகன் ஈன்ற தவமோ. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அடடா, நம் சுவாமியாகப்பட்டவர் அனைத்து பாமர மக்களின் பந்தத்தை தீர்த்துவிட்டு இப்பொழுது ஓய்வு நிலையில் இருக்கின்றார். அவரை தொந்தரவு செய்யக்கூடாது. நாமும் அவர் பக்கத்தில் அமர்ந்து உறங்கலாம்.
அடடா, பாமர மக்களுக்கு பஞ்சமுக சேவையோடு காட்சி கொடுத்து விட்டு பிறகு படியளந்து விட்டு உன்னை வந்து சந்திக்கின்றேன் என்று என் உமையவளிடத்திலே உரைத்தேன். எப்பொழுது அந்த பஞ்சமுக சேவையோடு வந்திருக்கின்றேன். கண்ணே பார்வதா, பார்வதா, அடே பிரம்மா,
ஆண்டவா,
மாமா, வேண்டாம் மாமா.
பார்வதா, உனக்கும் பிரம்மாவுக்கும் எத்தனை நாள் இந்த கள்ள தொடர்பு?
ஆண்டவா, இறைவா, என்னது எனக்கும் அந்த பிரம்மனுக்கும் கள்ளக்காதலா? நீங்கள் உரைப்பது முறையா சுவாமி? நீங்கள் உரைப்பது சரியா சுவாமி? சர்வலோகத்தை படைத்து ஆண்டே, சர்வலோகத்தை படைத்து ஆண்ட சர்வேசா என் சுவாமி ஆண்டவா, அந்த பர்வத மலை மீதமர்ந்து, அந்த பர்வத மலை மீதமர்ந்து இந்த பார்வதி மணவாளா, ஐயா ஐயா ஐயா, கண்ணில்லையோ உனக்கு காதென்ன செவிடோ? கண்ணில்லையோ உனக்கு காதென்ன செவிடோ? ஏன் படைத்தாய் என்னை, ஏன் படைத்தாய் என்னை புவிதினாலே தன்னை? ஆண்டவா, அகிலம் போற்றும் நாயகி அவதுவ நகநக நாயகி, அகிலம் போற்றும் நாயகி, அகிலம் போற்றும் நாயகி அவதுகலகல நாயகி, அகிலம் போற்றும் நாயகி. ஆண்டவா, இந்த உமையவளுக்கு இப்பேற்பட்ட நிலைமையா? ஆண்டவா, நான் செய்தது தவறா? ஆண்டவா, சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டு இருப்பது யார்? இந்த சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டு இருப்பது நீங்கள் தானே
பார்வதா, நான் செய்தது தவறா தவறா என்று கேட்கின்றாயே, நான் கண்ணால் பார்ப்பதெல்லாம் பொய்யா?
ஆண்டவா. என் மீது தவறு கிடையாது ஆண்டவா. என் பதிக்கு செய்ய வேண்டிய பதிபூஜையை இந்த பாவி அந்த பாவி பிரம்மனுக்கு செய்து விட்டேன் சுவாமி.
பார்வதா, கட்டிய கணவனுக்கும் மாற்றானுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இந்த பதிபூஜையை செய்து விட்டாயே, உன்னை விடுவேனா?
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. ஆண்டவா, போது நிறுத்துங்கள் சுவாமி. என் மீது தவறா? என் மீது தவறு கிடையாது சுவாமி, என் மீது தவறு கிடையாது ஆண்டவா. இந்த கைலைக்குரியவர் யார்? நீங்கள் தானே. இந்த கைலர் அமரக்கூடிய சிம்மாசனத்தில் அமர்ந்தது யாருடைய தவறு? அது அந்த பிரம்மனுடைய தவறு, என் தவறு கிடையாது சுவாமி. அந்த பிரம்மனுக்கு 4 முகம்தான் இருந்தது. இப்பொழுது 5வது முகம் அவன் ஆணவத்தோடு இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்த காரணத்தினால் இப்பொழுது 5வது முகம் அகமுகம் ஒன்று தோன்றிருக்கின்றது. அனைவருக்கும் இந்த படியலுக்கும் பரமனுக்கும் 5 முகம், அந்த படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மனுக்கும் 5 முகமா? இந்த பூ பிரபஞ்சத்திலே யாராயினும் ஒருவருக்குத்தான் இந்த 5 முகம் இருக்க வேண்டும். அந்த பிரம்மனுக்கு அகமுகத்தும் 4வது முகம் 5வது முகம் தோன்றிருக்கின்றது. அந்த 5வது முகத்தை இல்லை எரிந்து விட்டு வாருங்கள் சுவாமி.
அடடா, என் இடபாகத்தில் இருக்கும் உமையவள் மீது தவறு கிடையாது. இப்போது சந்திக்கின்றேன் அந்த பிரம்மனை. அதே பிரம்மா, எவ்வளவு ஆணவம் இருந்தால் நான் அமரக்கூடிய சிம்மாசனத்திலே அமர்ந்திருப்பாய்.
மாமா மாமா, என்ன கோபமா இருக்கிறீங்க மாமா?
டேய், நான் அமரக்கூடிய சிம்மாசனத்திலே நீ அமரலாமாடா?
மாமா மாமா, என் மேல் கோபம் நீயும் கொள்ளலாகுமா?
மாமா என் மீது கோபம் கொள்ளலாமா?
மாமா என் மேல் கோபம் நீயும் கொள்ளலாகுமா? மாமா மாமி மாமா மாமி மாமா என் மேல் கோபம் நீயும் கொள்ளலாகுமா?
அடே பிரம்மா, என் சிம்மாசனத்திலே அமர்ந்தது தவறு. அப்படி இருக்கும் பொழுது கோவப்படுகிறாயா என்று கேட்கின்றாயா?
மாமா.
அந்த உந்த சித்த கலங்கிட கொன்று குவிப்பேனடா. அந்த உந்த சித்த கலங்கிட கொன்று குவிப்பேனடா.
ஏடா கொண்டாமாக என்னிடம் பேசாதே, அட ஏடா கொண்டாமாக என்னிடம் பேசாதே.
மாமா, என் மேல் என்ன தவறு?
டேய்
நான் கைலாயம் வந்து மாமாவை பார்க்க வேண்டும், மாமியை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். அங்கே பார்த்தால் நீங்கள் இருவரும் இல்லை. சிம்மாசன காலி அஞ்சு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போலான்னு வந்தேன்.
டேய், வந்ததே தவறு. முதலிலே வந்தது முதல் தவறு. இரண்டாவது, நான் அமரக்கூடிய அந்த சிம்மாசனத்திலே அமர்ந்தாய், அது இரண்டாவது தவறு. மூன்றாவது தவறு என்ன தெரியுமா?
என்ன தவறு?
என் மனைவி எனக்கு செய்யக்கூடிய பணி பூஜையை நீ ஏற்றுக்கொண்டாயே, அது மூணாவது தவறு. அப்படி தவறு செய்துவிட்டு மாமா நான் என்ன தவறு செய்தேன் என்று என்னிடத்திலே உரைக்கின்றாயே, இது முறையா?
மாமா மாமா, என் மேல் தவறு என்று சொல்லுகிறீர்களே. சிம்மாசனம் காலியாக இருந்தால் யார் வேணாதான் உட்காருவாங்க.
டேய், அடுப்பாங்கிற கூட தாண்டா காலி ஆகிது, போக முடியுமா?
அடுப்பங்கரில் எப்படி மாமா உட்கார முடியும்?
அப்ப தெரியுதாடா? அது மாதிரி தாண்டா இதுவும். நான் அமரக்கூடிய சிம்மாசனத்திலே அமருவதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கின்றது?
மாமா, என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறாயா? உன்னை விட குறைந்தவன் நான் கிடையாது. எப்படி தெரியுமா?
எப்படிடா?
தங்க மலை எனது மலை, தரணியில போற்று மலை.
தங்கமலை மலை தரணியில போட்டு மலை
தங்க மலை எனது மலை, தரணியில போற்று மலை. உந்தன் மலை கூறு மாமா, ஏ அருமை மாமா, உந்தன் மலை கூறு மாமா. மாமா, எனது தங்க மலை, உனது என்ன மலை?
டேய், உன்னுடையோ தங்கமலை என்று ஆணவத்தோடு பேசுகின்றாயா? ஆனா வெள்ளி மலை எந்த மலை, வேதம் பதிந்த மலை. வெள்ளி மலை எந்த மலை, வேதம் பதிந்த மலை. வேதாந்த பேசாதேடா அடே பிரம்மா, வேதாந்த பேசாதடா. டேய், உன்னுடையதோ என்னுடையதோ வெள்ளிமலை, உன்னுடையதோ தங்கமலை.
மாமா,
வெள்ளியை காட்டிலும் தங்கம் உயர்ந்தது என்று ஆணவத்தோடு பேசுகின்றாயா?
மாமா, அது மட்டும் இல்லை, எனது வாகனமும் என்ன வாகனம்?
பிறகு
எனது வாகனம் தான் அன்ன வாகனம். பாலையும் நீரையும் இரண்டும் ஒன்றாக சேர்த்து விட்டால் நீரை அகற்றிவிட்டு பாலை மட்டும் அருந்தக்கூடியதுதான் அன்ன வாகனம்.
டேய், என்னுடையதோ தரையிலே ஊர்ந்து சொல்லக்கூடிய காளை வாகனம். அப்படி இருக்கும்போது நீ செல்லும் இடத்திற்கு வெகு விரைவாக சென்று விடுவாய் என்ற ஆணவத்தோடு மமதையோடு பேசுகின்றாயா?
அம்மா,
டேய், ஆணவம் பிடித்தவனே, இப்பொழுது பார், உனக்கும் 5 சிரம், எனக்கும் 5 சிரம். அப்படி இருக்கும் பொழுது டேய், யாராவதுக்கு ஒருவருக்கு தான் 5 சிரமாகப்பட்டது இருக்க வேண்டுமே தவிர உனக்கு இருக்கவே கூடாதுடா.
என்ன செய்ய போகிறீங்க?
இப்பொழுத பார், அந்த 5 சிரசிலே ஒரு சிரசை கிள்ளி எடுத்து விடுகிறேன் பார். ஆனா ஓட்டாத ஓட்டாத நில்லடா.
அடடா, பிரம்மாவிற்கு 5 சிரம். அப்படி இருக்கும்போது.